தேனிலவு செல்ல திட்டமிடுவோரின் முதல் விருப்பத்தில் தீவுகள் இருக்கக்கூடும். அதன்படி விசா பிரச்சனை இன்றி இந்தியர்கள் செல்லக்கூடிய அழகிய தீவுகள் பற்றி இங்கு விரிவாக காணலாம். பாறைகள் மற்றும் உயரமான சிகரங்களை கொண்ட Niue தீவு சுற்றுலாவாசிகளுக்கு புதுமையான அனுபவத்தை தரக்கூடும். இது சாகசத்தை விரும்புவோருக்கு சிறந்த இடமாகும். வளமான கலாச்சாரம், பசுமையான இயற்கைக்காட்சிகள் மற்றும் அழகிய கடற்கரைகளுக்கு மாலத்தீவு பிரபலமானது. அதன் வசீகரிக்கும் அழகு சுற்றுலாவாசிகளை மெய் சிலிர்க்க வைக்கிறது. Fiji தீவில் கடற்கரையை தாண்டி ஏராளமான விஷயங்கள் உள்ளன. மீன்பிடித்தல், பாராசெய்லிங், பனானா படகு சவாரி போன்ற பிரபலமான நீர் விளையாட்டுகளில் சுற்றுலாவாசிகள் ஈடுபடலாம். ஜமைக்காவின் caribbean பகுதியில் அழகிய கடற்கரைகள் ஏராளம் உள்ளது. அங்கு சுற்றுலாவாசிகளை கவரும் வகையில் நீர்வீழ்ச்சிகளும் உள்ளன. இது மக்கள் கூட்டம் இன்றி தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புவோருக்கு சிறந்த தீவாகும். பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள குக் தீவுகளில் 15க்கும் மேற்பட்ட சிறிய தீவுகள் உள்ளது. ஸ்நோர்கெலிங் மற்றும் ஸ்கூபா டைவிங் தளங்களுக்கு இந்த தீவுகள் பெயர் பெற்றது. அழகான நீர்வீழ்ச்சிகள், பூங்காக்கள், மழைக்காடுகள் போன்ற இயற்கை அதிசயங்கள் நிறைந்த பகுதியாக கிரனாட தீவு திகழ்கிறது. இங்கிருக்கும் மக்களும் மிகவும் அன்பாக பழகுவார்கள். இந்திய பெருங்கடல் தீவு நாடான mauritius கடற்கரைகள் மற்றும் பவளப்பாறைகளுக்கு பெயர் பெற்றது. அதன் இனிமையான காலநிலையால் சுற்றுலாவாசிகளிடையே மிகவும் பிரபலமான பகுதியாக திகழ்கிறது. இந்திய குடிமக்களுக்கு பார்பேடோஸ் செல்லும் போது சுற்றுலா விசா தேவையில்லை. அமைதியான தீவு பயணத்தை தேடும் பயணிகளுக்கு இது சிறந்த இடமாகும்.